வணக்கம் வியூவர்ஸ், நான் பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்னைக்கு பவானி கார்ஸ்ல நீங்கள் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி பெலினோங்க, ஜீட்டா வேரியன்ட் இது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டி. பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டி சூப்பராக இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க. வண்டி நல்லா பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க, பாருங்க. பெட்ரோல் வண்டி, வண்டி ஸ்மூத்தாக இருக்குங்க, பாருங்க. வண்டி சூப்பராக இருக்குது. ஏசிலாம் அருமையாக இருக்குங்க வண்டியில். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் ஓடி இருக்குங்க. பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி சுத்தமாக இருக்குது, பாருங்க. ஏபிஎஸ், ஏர் பேக் எல்லாமே வந்துடுங்க. வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குங்க. லோன் வேணா லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோஸ் தான் வேணா கேளுங்க, சென்ட் பண்ணி விடலாம். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுப்பாரு. எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. பலேனோ வேணுன்றவங்க இந்த வண்டியை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் சர்க்கிள் யாராச்சும் வண்டி கேட்டதாலும் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.